வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R Eswaran B E M L A அவர்கள் தலைமையில் கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவைத் தலைவர் ஐயா ஆர் தேவராஜன் அவர்கள் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் A K P Chinraj ex M P அவர்கள் முன்னிலையில் தலைவாசல் சக்தி ரெசிடென்சியில் ஆட்சி மன்ற கூட்டம் நடைபெற்றது. நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாடு திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாநகராட்சி நல்லிபாளையம், திருநகர் காலனி, போதுப்பட்டி பேருந்து நிறுத்தம், ஆஞ்சநேயர் கோவில் அருகில், ரங்கநாதர் கோவில் அருகில், வெங்கரை வார்டு எண் பத்து விளையாட்டு திடலில், வேலூர் பேரூராட்சி வார்டு எண் பதினேழு அங்காள பரமேஸ்வரி கோவில் அருகில், வேலூர் பேரூராட்சி வாரசந்தை, பரமத்தி பேரூராட்சி வார்டு எண் ஒன்பது, பரமத்தி பேரூராட்சி வார்டு எண் பதினொன்று, மஜித் அருகில் என பல்வேறு பகுதிகளில் உயர் கோபுர மின் விளக்கினை திறந்து வைத்தார் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள். பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாடு திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினெட்டு புள்ளி ஐம்பது லட்சம் செலவில் பரமத்தி ஒன்றியம் செருக்கலை பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் K M D K M P. Namakkal Pandamangalam அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மானிய நிதிக்குழு கூட்டத்தின் கீழ் கழிவறைகள் K M D K எம்பியால் திறந்து வைக்கப்பட்டது. ஆதி தமிழர் பேரவை சார்பில் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற ஆர்ப்பாட்டத்தில் கே எம் டி கே மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டார். அந்தமான் கடல் பகுதியில் இயற்கை எரிவாயு படுகை இருப்பதாக ஆயில் இந்தியா நிறுவனம் கூறியுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு அப்பகுதியில் ஹைட்ரோ கார்பன் வளம் இருப்பதை உறுதி செய்துள்ளதாகவும் அதன் அளவு மற்றும் வணிக ரீதியான பயன்பாடு குறித்து விரைவில் ஆய்வு செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் சோனம் வாங்சுக் கைது செய்யப்பட்டதையும் லடாக் பிரச்சனையை மோசமாக கையாண்டதையும் காங்கிரஸ் வன்மையாக கண்டிக்கிறது. லடாக் மக்களின் கூக்குரல்களை பொறுமையாக கேட்பதற்கு பதிலாக மோடி அரசு வன்முறையால் பதிலளித்துள்ளது என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே கொந்தளிப்பு. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களை கடுமையாக கண்டிப்பதாக இந்தியா, பிரேசில் மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகள் கூட்டறிக்கை. மூன்று நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் நியூயார்க்கில் நடத்திய சந்திப்பில் அனைத்து உலக நாடுகளும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்தனர்.
உலகின் முன்னணி வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்பு நிறுவனமான பாஸ்க் சுமார் பதிமூன்றாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய உள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் கட்டணங்களால் அதிக செலவுகள் ஏற்படுவதை ஈடுகட்ட இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.